ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கேரளா palakkadில் இருக்க thanima farm life அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்லி கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இருக்குங்க. அந்த ரிசார்ட்டோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா thanima farm life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் காவிங் மாதிரி வச்சுருந்தாங்க. அது வந்துட்டு அந்த மூங்கில் செடிகளுக்கு நடுவில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அடுத்து நம்ம ரெசார்ட் உள்ளே போயிட்டு என்னென்னலாம் இருக்குது அங்கே ஆக்டிவிட்டீஸ் ப்ளஸ் ஸ்டே அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். நம்ம உள்ளே என்ட்ரு ஆகும்போது அந்த டாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா thanima farm life அப்படின்னு சொல்லிட்டு வுட்டில் வந்து ஒரு டிசைன் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு என்னென்னலாம் வந்து ஃபார்ம் அனிமல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஃபார்மிங்க்கு என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் அழகாக வந்து டெபிக் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. அடுத்து அந்த என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டு கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ஸ்டார்ஸு, அதுக்கப்புறம் வந்து கலர் பால்ஸ், லைட்டிங்ஸ் அதெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அதோட வால்ஸ், அந்த வால்ஸ்லலாம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விவசாயம், அந்த ஃபார்மிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்துட்டு நல்லா அழகாக ஒரு ஆர்ட் ஒர்க் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த கிறிஸ்மஸ் ஹட் மாதிரி போட்டு அதில் வந்துட்டு டால்ஸ்லாம் வச்சு ரொம்ப சூப்பராக வந்து டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்பவுமே வந்து அழகாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம உள்ளே போனோடனே நமக்கு ஃபார்ம் ஃப்ரெஷ் welcome drink கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி என்ன ஜூஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரா மேங்கோ ஜூஸ். இது வந்து அவங்க ஃபார்ம்லேயே விளைஞ்சது. அது போக வந்துட்டு குக்கீஸ், இது வந்து ஹோம்மேட் குக்கீஸ், அவங்க ஃபார்மில் விளைவிக்கக்கூடிய பொருட்கள்னாலே செய்யக்கூடியது. ஸோ இது எல்லாமே வச்சுட்டு நமக்கு ஒரு கைடு அலோகேட் பண்ணிடுறாங்க. ஸோ அவர் பேர் மிஸ்டர் பிரவீன். ஸோ அவர் நமக்கு எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அவர் வந்துட்டு அதோட ஓனர்ஸ் பற்றி சொல்கிறாங்க, மிஸ்டர் சிஜே ஸ்கரியபில்லா அண்ட் மினி ஸ்கரியா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு அதோட ஃபவுண்டர்ஸ், thanima farm ஹவுஸோட ஃபவுண்டர்ஸ். ஸோ அவங்கள பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அண்ட் then வந்துட்டு இந்த thanima farm house அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு carbon neutral area. Carbon neutral area அப்படின்னா வந்துட்டு கார்பன் எமிஷன்ஸ் வந்து ரொம்பவுமே கம்மியாக இருக்கும். ஸோ அதனால் ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதாவது ஏரோட பியூரிட்டி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது போக அங்கே என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. Orchard gardens, exotic animals, aviary அதாவது பேர்ட்ஸு, அப்புறம் கெனல் கிளப் டாக்ஸு, அதுக்கப்புறம் கேட் கேஜ், இது எல்லாமே வந்து நமக்கு காமிக்க போகிறதா வந்துட்டு அந்த கைட் வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு மிஸ்டர் பிரவீன். அடுத்து வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா swimming pool, rain dance, mud court, paddle boating, kayaking, round boat, standup பேடில்னு சொல்லிட்டு எல்லா வாட்டர் ஆக்டிவிட்டீஸுமே இருக்குது. அடுத்து நம்ம பண்ணக்கூடிய எல்லா ஆக்டிவிட்டீஸ் இன்க்ளூடிங் ஹைரோப் ஆக்டிவிட்டீஸ், அதுக்கப்புறம் அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நமக்கு என்னென்ன சேஃப்டி மெஷர்ஸ் அவங்க கொடுக்குறாங்க, ப்ளஸ் சானிட்டரி மெஷர்ஸ் என்னென்னலாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம எடுத்திருக்க பேக்கேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டே பேக்கேஜ். நம்ம எங்கே ஸ்டே பண்ண போகிறோம் அப்படின்னா நாலுகெட்டு லக்ஸுரி வில்லா அப்படிங்கிற பிளேஸில் தான் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அதுதான் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ரூம். ஸோ இது என்ட்ரன்ஸ்லேருந்து வந்த உடனே ரைட் சைட்லேயே இருக்கும் உங்களுக்கு.
இதாங்க அந்த 4K2 luxury வில்லாங்கிறது. இதில் வந்து 6 பெட்ரூம்ஸ் இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணி கொடுத்துருவாங்க. ப்ளஸ் காமன் ஏரியாஸ் வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவுமே வந்துட்டு ஒரு ஆன்டிக் டச்சோட ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா wooden furnitures and wooden works தான் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். டோர்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டீ குட்டில் பண்ணியிருப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நமக்கு ரூம் நம்பர் 2 வந்து அலாட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு அழகான ஊஞ்சலும் இருந்துச்சுங்க. ப்ளஸ் வந்துட்டு நம்மளோட செக்இன் டைம் வந்து 2 o'clock தான் ஆஃப்டர்நூன். பட் நம்ம ஒரு பிஃபோர் 12 அங்கே ரீச் ஆகிட்டோன்னா நம்ம கைட் கூட வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு நம்ம மற்ற ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு லஞ்ச் முடிச்சதுக்கப்புறமா நம்ம செக்இன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு போகிற ஆக்டிவிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜ். ஸோ இந்த கிளாஸ் பிரிட்ஜில் நம்ம ஒரு ஜஸ்ட் ஒரு வாக் வந்து போயிட்டு வரலாம். இது பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிளான்டேஷன்ஸ், அந்த செடிங்கெல்லாம் வச்சு நல்லா ஒரு ஸ்டோன் ஒர்க்லாம் வச்சு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்ன சின்ன பான் மாதிரியும் இருந்துச்சு கீழே. ஸோ அதில் நடந்து வரும்போது அந்த கீழே இருக்க வியூ பார்க்குறதுக்கும் வந்துட்டு ரொம்ப அழகாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நம்ம அந்த கிளாஸ் பிரிட்ஜில் ஒரு சின்னதாக ஒரு வாக் போயிட்டு அழகாக அங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அடுத்த ஆக்டிவிட்டிக்கு போயிட்டோம். ஸோ அடுத்து நம்ம என்ன ஆக்டிவிட்டி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை சைக்கிளிங். இது பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சுங்க. கீழே விழுற மாதிரியும் இருக்கும், பேலன்ஸ் போகிற மாதிரியும் இருக்கும். பெடல் பண்ணிட்டு நீங்கள் அங்கே போய் பாதியில் நின்றுவீங்களோன்னு ஒரு பயமாகவும் இருக்கும். ஆனால் நல்லா இருந்துச்சு. ரொம்பவுமே என்ஜாய் பண்ண இந்த ஆக்டிவிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஸ்கை சைக்கிளிங் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம என்ன ஆக்டிவிட்டி பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா ஜெயின் ஸ்விங். ஸோ இந்த ஜெயின் ஸ்விங்கும் செம்மையாக இருந்துச்சு, தாறுமாறாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். மேலேருந்து கீழே வரும்போதே வந்து உங்களுக்கு அப்படியே பக்கு பக்கு பக்குன்னே இருக்கும். பட் ஒரு ஃபியூ செகண்ட்ஸில் வந்து செட்டில் ஆகிடுவீங்க. நல்லாயிருக்கும் இந்த ஜெயின் ஸ்விங்கும் வந்துட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம பண்ண ஆக்டிவிட்டி வந்து 360 டிகிரி சைக்கிளிங். ஸோ இது வந்து கொஞ்சம் கஷ்டமான ஆக்டிவிட்டி தான். பெடலிங் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தலைகீழாக சைக்கிளில் கீழே வரும்போது கொஞ்சம் தலை சுத்தல் இருக்கும். இதை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும்னா கண்டிப்பாக உங்கள் கைடோட ஹெல்ப் வேணும் இதுக்கு. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஆக்டிவிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜிப்லைனுங்க. ஸோ இந்த ஜிப்லைனில் வந்து அவங்க உங்களுக்கு ட்ரோன் கேமரா வச்சு வீடியோ எடுத்து கொடுப்பாங்க. அது எக்ஸ்ட்ரா சார்ஜபிள், நீங்கள் வேணும்னா அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது ரொம்பவுமே சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இது. நீங்கள் அந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரும்போது செம்மையாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து கிட்ஸுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நல்லா சேஃபாக தான் வச்சுருந்தாங்க. ருத்வியும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் ரொம்பவுமே என்ஜாய் பண்ணால் சூப்பராக இருந்துச்சு. நம்ம அந்த ரோப் ஆக்டிவிட்டீஸ் பாதி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அனிமல்ஸ் பார்க்க போயிட்டோம். ஸோ எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. பைத்தான் வச்சுருந்தாங்க. பைத்தான் வந்து நம்ம கையிலே கொடுத்தாங்க எடுத்து. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பைத்தான், நான் வெனமஸ், அதாவது இதுக்கு விஷம்லாம் கிடையாது. பைத்தான் வந்துட்டு ஒரு நார்மலான ஒரு ஸ்னேக் தான். ரொம்ப பெரிய பைத்தான் தான் வந்து டேஞ்சரஸ். இது வந்து குட்டி, மலைப்பாம்பு குட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த குட்டி தான் இது. ஒன்றும் பண்ணாது, நீங்கள் தாராளமாக கையில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஸ்குரில் வந்து கொடுத்தாங்க. இது பேர் மைக்ரோ ஸ்குரில்னு சொன்னாங்க. ஸோ அணில், அதாவது ஒரு சின்ன அணில், ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப துரு துருன்னு இருக்கும். உங்கள் மேலெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கும். கையில் எடுத்து வச்சிங்கன்னா துரு துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இக்வானா எடுத்து நம்ம ஷோல்டரில் வச்சுட்டாங்க. ஸோ அந்த இக்வானா வந்து நீங்கள் கையில் பிடிக்க முடியாது, ஷோல்டரில் தான் அவங்க ப்ளேஸ் பண்ணுவாங்க. இக்வானாலே நிறைய வெரைட்டிஸ், அதுக்கப்புறம் லார்ஜ் சைஸ் இக்வானாவும் இருந்துச்சுங்க. அது ரொம்பவுமே பெரிய இக்வானாவாக இருந்துச்சு. அது ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க அலோவ் பண்ணல. பட் அது பார்க்கறதுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்து நம்ம பேர்ட் கேஜ்குள்ளே போனோங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா சன் கன்யூஸ் வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நம்ம உள்ளே போனோன்னே ஃபீட் கொடுக்கலான்னு தான் போனோம். பட் அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷோல்டரில் வந்து ஃபுல்லாக உட்காந்துக்குச்சு. உட்காந்துட்டு நம்ம போட்டிருந்த மாலை அது எல்லாத்தையுமே கடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்துட்டு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா கேட் கேஜுக்குள்ளே போனோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கேட்ஸ் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிமாலயன் கேட்ஸ் வச்சுருந்தாங்க. ஹிமாலயன் கேட்ஸ், அதுக்கப்புறமா வந்துட்டு பர்ஷியன் கேட்ஸ். யூஸ்வலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹிமாலயன் கேட்ஸ், பர்ஷியன் கேட்ஸ் அதெல்லாமே வந்து கொஞ்சம் லேசியாக தான் இருக்கும். பெருசாக ஆக்டிவாக இருக்காது அது வந்துட்டு. ஸோ அங்கே இங்கேயும் ஓடுறது, துரு துருன்னு இருக்கிறது, அந்த மாதிரி நம்ம நார்மல் டொமஸ்டிக் கேட் மாதிரி இருக்காது அது வந்துட்டு. ஸோ கொஞ்சம் லேசியாக இருக்கும். பட் இதே வந்து பெங்கால் கேட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த பெங்கால் கேட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ஆக்டிவாக இருக்கும் இந்த பெங்கால் கேட்ஸு. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்ட்ரைப்ஸ் இருக்கும். நம்ம டைகருக்குலாம் இருக்க மாதிரி அந்த ஸ்ட்ரைப்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பெங்கால் கேட்ஸில். துரு துருனே இருக்குங்க. அது போக நிறையா குட்டி கேட்ஸும் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் சேலுக்கும் வச்சுருந்தாங்க. உங்களுக்கு சப்போஸ் கேட் வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கெனல் கிளப். அந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட என்னென்ன ப்ரீட் ஆஃப் டாக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பாங்க. அதில் அமெரிக்கன் புள்ளி, அதுக்கப்புறமா வந்து முடோல் ஹவுண்ட், லேப்ரடார், அதுக்கப்புறம் Rajapalayam, Doberman, beagle, dachshund, Shih Tzu, Chihuahua, Siberian husky, Great Dane. So இது எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நம்ம இனிஷியலாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முடோல் ஹவுண்டு. ஸோ இது வந்து பயங்கர டாலாக இருக்கும், லீனாக இருக்கும். ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஹண்டிங்க்கு அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ரீடு. பயங்கர ஒரு ஆக்டிவான ப்ரீடுங்க இது. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா லேப்ரடார். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலர் லேப்ரடார், அதுக்கப்புறம் ஒயிட் கலர் லேப்ரடார் வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து லேப்ரடார் ரிட்ரீவர்னு சொல்லுவாங்க. பயங்கர ஃப்ரெண்ட்லியான டாகு. அடுத்து வந்து ஹஸ்கி. ஸோ இது சைபீரியன் ஹஸ்கிங்க. செம்மையான டாக் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பயங்கர ஒரு சோல்ஃபுல்லான டாகுன்னு சொல்லலாம் இதை. ஒரு துரு துருன்னு பயங்கர விளையாட்டுத்தனமாக இருக்கும். அதே டைம் வந்துட்டு பயங்கர ஒரு லாயலாக இருக்கக்கூடிய ஒரு டாக் சைபீரியன் ஹஸ்கி வந்துட்டு. அடுத்து நம்ம பார்க்குற டாக் வந்து டேஷ் ஹண்டுங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் நீளமாக இருக்குங்க இந்த டேஷ் ஹண்ட் வந்துட்டு. இது கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும் இந்த டாக் வந்துட்டு. நம்ம டாக் வாக்கு 2 டாக் கூப்பிட்டு போனோம். ஒன்று வந்துட்டு சீசர் the great tan. இவர் ஒரு ஜென்டில் ஜெயண்ட், பார்க்குறதுக்கு பெருசாக இருந்தாலும் ரொம்ப சாதுவாக இருப்பார். அடுத்து வந்துட்டு போகோ த பீகிள். இவர் பார்க்குறதுக்கு குட்டியாக இருந்தாலும் ரொம்ப குறும்பு பண்ணுவார். இவரே கேர்ஃபுல்லாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள்.
அடுத்து நம்ம நேராக லஞ்ச் வந்துட்டோங்க. லஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, நாட்டுக்கோழி ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வேறு லெவலில் இருந்துச்சு. டிஷ் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கப்பா வச்சுருந்தாங்க, பாயாசம் எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ஒரு டேஸ்டியான லஞ்சுங்க. லஞ்ச் சாப்பிட்டுட்டு அழகாக வெளில வந்து ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரூம் செக்கிங் போனோங்க. ஸோ இப்போ தான் மணி 2 o'clock ஆச்சு. சரி நம்ம ரூம் செக்இன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம் செக்இன் பண்ண போகிறோம். ஸோ ரூம் டோர்ஸில் வந்துட்டு டிஜி லாக் வச்சுருந்தாங்க. ரூம் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா ஒரு கிங் சைஸ் பெட்டு. இது வந்து 2 அடல்ட் ஒரு கிட்டுக்கு மோர் தேன் இனஃப். அழகாக ஒரு எல்இடி டிவி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேண்டன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ஒரு லைட், ஒரு ஆன்டிக் லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு வால் கிளாக் அப்படின்னு சொல்லிட்டு ரூமோட லுக் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீட்டாக வச்சுருந்தாங்க ரூம் வந்து ஒரு சின்ன அழுக்கு கூட இல்லாமல் ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ஒரு லார்ஜ் சைஸ் சீலிங் ஃபேன், ஏசின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரூமில் தேவையான எல்லா அம்யூனிட்டிஸுமே இருந்துச்சுங்க. சார்ஜிங் போர்ட்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக ஒர்க் ஆச்சு. நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, பேக்ஸ் அதெல்லாமே வச்சுக்கிறதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பேஷியஸான கபோர்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வுட்லேயே செஞ்ச ஒரு யானை பொம்மை வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு நல்ல விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக கொடுக்கக்கூடிய water bottles, plastic water bottles எல்லாமே இவங்க வந்து க்ளேயில் செய்யக்கூடிய ஒரு ஃப்ளாஸ்க் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு மண்பானையில் தண்ணி ஊற்றி குடித்தா எப்படி இருக்குங்க, ஸோ அதே மாதிரி வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக சில்லுன்னு இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து வாழைப்பழம், செவ்வாழை வச்சுருந்தாங்க. இது எல்லாமே அவங்க ஃபார்ம்லேயே விளையிறது. ப்ளஸ் கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறனால நமக்கு ஒரு ப்ளம் கேக் கொடுத்துருந்தாங்க. ஸோ நமக்கு ஒரு welcome நோட்டும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் நீங்கள் ரூம்லேயே காஃபி மேக் பண்ணுறதுக்காக கெட்டில், அதுக்கப்புறம் காஃபி பவுடர், டம்ளர்ஸ், அதுக்கு தேவையான மில்க் பவுடர்ஸ், அந்த சுகர், அது எல்லா எசென்ஷியல்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. அது போக ஒரு மினி ஃப்ரிட்ஜுமே இருந்துச்சுங்க. நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வைக்கணும் அப்படின்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜ் இருக்குது, நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எப்போனாலும் சில்லுன்னு வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மினி ஃப்ரிட்ஜும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ட்ரெஸ் அயன் பண்ணுறதுக்கு தேவையான அயன் பாக்ஸ், ஸ்டாண்டு, அது எல்லாமே கூட அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ளஸ் ரெஸ்ட் ரூம்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவுமே நீட்டாக இருந்துச்சுங்க. அதில் உங்களுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. So separate shower area, plus வந்துட்டு டவல்ஸு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் ஹீட்டர், அது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. கிட்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எல்லா கிட்ஸுமே வந்து கொடுத்துருந்தாங்க. So dental kit, shaving kit, plus moisturisers, so அது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. சோப்ஸு, ஷவர் கேப்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. பேதிங் ஆயில் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் ட்ரையர் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்துட்டு மிரர்ஸ், அதாவது நீங்கள் ட்ரிம்மிங் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான சைட் மிரர்ஸு, ஸோ அது கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவையான ஹேர் வாஷ்க்கு தேவையான shampoos, shower gel, conditioners, so அது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. நம்ம ரூம் செக்இன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்து வந்துட்டு நம்ம ஆக்டிவிட்டீஸ் வந்து கன்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஹை ரோப் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லிட்டு, ஸோ இது 2 வே மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் எந்த வே வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் நீங்கள் மல்டிபிள் அந்த ஹை ரோப் டாஸ்க்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது யூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஏடிவி ரைடும் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் தனியாகவும் போய்க்கலாம், இல்லை கிட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் கிட்ஸ் கூப்பிட்டும் வந்து போகலாம். அதுக்கப்புறம் அவங்க ஃபார்ம் ஏரியாவுக்கு போனோம் அப்படின்னா அங்கே நிறைய வந்து கேட்டில்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிலி ரவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஃபலோ ப்ரீடு. ஸோ இது வந்து இண்டோ பாகிஸ்தான் பார்டரில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ப்ரீட். அடுத்து கிர் கவ். ஸோ இது வந்து கிர்ருங்க, கிர் மாடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த கிர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரேஜ். இந்த வெரைட்டி வந்து பார்த்தீங்க அந்த லாங் ஹார்ன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து காங்கிரேஜ் புல் இது. ஸோ அடுத்து வந்துட்டு அந்த மினி கவுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மினி கவும் அவங்க வச்சுருந்தாங்க. அது போக நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஹார்சஸ் வச்சுருந்தாங்க. ஸோ ஒரு குட்டி ஹார்ஸ் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அப்புறம் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த ஹார்ஸோட பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜான்சி. அப்புறம் நம்மளை இந்த குதிரை வண்டியில் கூட்டு போகிறார் பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலர் ஹார்ஸ், இவர் பேர் தாங்க பாஷா. ஸோ இவர் தான் வந்து ஃபுல்லாக காட் ரைட்டுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது போக ஹார்ஸ் ரைடிங்க்குன்னு சொல்லிட்டு தனியாக ஹார்சஸ் வச்சுருக்காங்க. So Manickam and Rocky. So அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இன்றைக்கி ரெஸ்டிங் டேங்கிறனால இன்றைக்கி ஹார்ஸ் ரைடிங் கிடையாது. அது போக நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் கோட்ஸும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அந்த கோட்டுக்கு எல்லாமே வந்துட்டு நீங்கள் ஃபீட் பண்ணலாம். ஸோ அங்கேயே வந்து பக்கத்தில் வந்து அந்த கீரை இருக்கும். ஸோ அந்த கீரை வந்துட்டு நீங்கள் அந்த கோட்டுக்கு வந்து கொடுக்கலாம். அடுத்து நீங்கள் விளையாடுறதுக்கு வந்துட்டு ஒரு அழகான டர்ஃப் ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. இல்லை கிரிக்கெட், ஃபுட்பால், வாலிபால், பேஸ்கெட் பால்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் விளையாடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ச்சரியும் கொடுத்துருக்காங்க.
கேம்ஸ் எல்லாமே முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா ஃபிஷ் பா வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஸோ உங்கள் ஃபுட்டில் இருக்கக்கூடிய அந்த டர்ட் எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஃபிஷ்ஷஸ் வந்து அழகாக க்ளீன் பண்ணிவிடும். ஸோ உங்களுக்கும் வந்து பயங்கர ரிலாக்ஸ்டாகவும் இருக்கும் இது வந்துட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஃபிஷ் பா முடிச்சுட்டு வந்தீங்கன்னா மிஸ்ட் ட்ரீன்னு சொல்லிட்டு அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் ஆன் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து ஃபேமிலியோடு அப்படியே நடந்து போனீங்க அப்படின்னா அந்த வாட்டர் ட்ராப்லெட்ஸ்லாம் மேலே படும்போது வேறு லெவலில் இருக்குங்க. ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து, கண்டிப்பாக என்ஜாயபிள் எக்ஸ்பீரியன்ஸுங்க. அடுத்து டீ டைமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழம்பொரி, புட்டிங் கேக், ஸ்ப்ரிங் ரோல், கப்பக்கிழங்கு, டீ ஆர் காஃபின்னு சொல்லிட்டு டிஷ்ஷஸ் வந்து செம்மையாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரூமில் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு அப்படியே வெளில வந்தீங்க அப்படின்னா அந்த சுற்றி இருக்க அந்த ஆம்பியன்ஸை வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நம்ம ரூமுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கே ஃபுல்லாக க்ரீனிஷாக தான் இருக்கும் எல்லாமே. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிளான்ஸு, லான்னு, அது போக வந்துட்டு நம்ம ரூமுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஸ்விம்மிங் பூலும் இருக்குங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஆம்பியன்ஸு, ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு ஸ்பாட்னு சொல்லலாம். அடுத்து நம்ம ரொம்பவுமே என்ஜாய் பண்ண விஷயம்னு கேட்டிங்கன்னா ரெயின் டான்ஸ் தாங்க. சான்ஸே இல்லை, செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
ரெயின் டான்ஸ் முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நேராக ஸ்விம்மிங் பூல் வந்துட்டோங்க. ஸ்விம்மிங் பூல் வந்துட்டு ஜாலியாக ஸ்விம் பண்ணிட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ரொம்ப நேரம் ஸ்விம்மிங் பூல்லேயே விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் நம்ம ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இன்டோர் கேம்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டோர் கேம்ஸ்க்கு போனோம். ஸோ இன்டோர் கேம்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா விதமான கேம்ஸுமே உள்ளே இருக்குது. ஸோ அந்த ஆம்பியன்ஸும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஜிம்மும் வச்சுருந்தாங்க. நீங்கள் டெய்லியும் ரெகுலராக ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, அந்த அன்றைக்கி உங்களுக்கு ஒர்க் அவுட் மிஸ் ஆகிடும்னு நினச்சிங்கன்னா கவலைப்பட வேண்டாம். உள்ளே ஒரு வெல் எக்யூப்ட் ஜிம் வச்சுருக்காங்க. ஸோ ட்ரெட்மில்லு, சைக்கிளிங்கு, ஒரு மினி ஹோம் ஜிம் எல்லாமே இருக்குது உள்ளே. ஸோ டம்பிள்ஸ் எல்லாமே இருக்கும். நீங்கள் தாராளமாக இங்கே வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா indoor games. So table tennis வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் செஸ்ஸு, கேரம் போர்டு, ஸ்னூக்கர்ஸு எல்லாமே இருந்துச்சு உள்ளே. ஸோ ஜாலியாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் உள்ளே வந்துட்டு. ஸோ அந்த சாக்கர் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த மினி சாக்கர் அதுவும் வச்சுருந்தாங்க. இன்டோர் கேம்ஸ் முடிச்சுட்டு நம்ம நேராக வந்துட்டு டின்னருக்கு வந்துட்டோம். ஸோ அந்த டைனிங் ஏரியா வந்து ரொம்பவுமே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு லேக் சைடில். ப்ளஸ் அந்த எல்லா ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் டெக்கரேஷன்ஸும் வந்து அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸ்டார்ஸ், ரிப்பன்ஸ்லாம் வச்சு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு அந்த டைனிங் ஏரியாவே. ஸோ டின்னரில் என்ன டிஷ்ஷஸ் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் சூப். ஸோ அந்த மஷ்ரூம் வந்து அவங்க அங்கேயே கல்டிவேட் பண்ணுறாங்க. அடுத்து chicken gravy or chicken roast கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் டக் ரோஸ்ட்டும் இருந்துச்சு. ஸோ நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அல்ஃபஹாம் கிரில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஒரு plain biryani, raita, gravy,
live counter dosa ஆம்லெட்னு சொல்லிட்டு டின்னரை பக்காவாக முடிச்சுட்டு அடுத்து கேம்ப் ஃபயருக்கு வந்துட்டோம். ஸோ கேம்ப் ஃபயரில் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். கேம்ப் ஃபயரை முடிச்சுட்டு நைட்டு நல்லா தூங்கி எழுந்துச்சு காலைல பேட்டரி வெஹிக்கிளில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ட்ரெக்கிங் கிளம்பி போயிட்டோங்க. ஒரு 6:30க்கெல்லாம் நம்ம அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம பிளேஸ்லேருந்து ஒரு 6 to 7 kilometers நம்ம ஓன் வெஹிக்கிளில் ட்ரைவ் பண்ணிட்டு போகணும். கைடு வந்து கூட வருவாங்க. ஸோ நம்ம பிளேஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன ஹில் மாதிரி இருக்குது அந்த ட்ரெக்கிங் பிளேஸு. ஸோ அதில் நம்ம கிளைம் பண்ணி நம்ம போகணும். அந்த ராக்ஸில் கொஞ்சம் தூரம் வரைக்கும் தான் ஸ்டெப்ஸு, அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே அந்த ராக்ஸ் மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அதில் தான் நீங்கள் கிளைம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. ஸோ கிட்ஸுமே வந்து சேஃபாக கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனுங்க. அப்படியே சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னா எங்கே பார்த்தாலுமே வந்து அவ்வளோ க்ரீனிஷாக இருந்துச்சு. சுற்றியும் கோகனட் ஃபார்ம்ஸு, பிளான்டேஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. லேக்கு எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. ஸோ இதுக்கு பேர் வந்து நடுவன் இடரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெல்லியம்பதி ஹில்ஸ்க்கும் பாலக்காடுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ் இந்த ஹில் வந்துட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான லொக்கேஷன்.
ட்ரக்கிங் முடிச்சுட்டு நேராக ரூம் வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு கிட்ஸ் ப்ளே ஏரியான்னு சொல்லி அங்கே தனியாக கிட்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக வச்சுருக்காங்க, கிட்ஸ் பார்க்குன்னு சொல்லிட்டு. அது வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. அது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்விங்ஸுன்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. கிட்ஸு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ட்ராம்ப்ளின்ஸு எல்லாமே இருக்காங்க. ஸோ கிட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிவிட்டி ஏரியா மாதிரி தனியாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக சின்ன குழந்தைங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே ஜாலியாக விளையாடக்கூடிய ஒரு இடம். ரொம்ப சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸுக்கு பிடிச்ச சாக்கோஸ், அதுக்கப்புறமா வந்து கார்ன்ஃப்ளேக்ஸ், மில்க்கு, ஸோ இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவோட ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா புட்டு. ஸோ இதுலேயே வந்து ராகி புட்டு, சோள புட்டு, அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலைக்கறி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ராமசேரி இட்லி, அந்த தட்டு இட்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த இட்லி இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்துட்டு தொட்டுக்க எக் கிரேவி கொடுத்துருந்தாங்க. ஸோ எக் கிரேவி வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இவங்களோட டேஸ்ட் ப்ரிப்ரேஷன் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. இவங்க இங்கே யூஸ் பண்ணக்கூடிய குக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 80%, மோர் தென் 80% வந்து இவங்க ஃபார்மில் என்ன விளையுதோ அதை வச்சே குக் பண்ணி வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆர்கானிக்காக ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ண டிஷ்ஷஸ், ப்ளஸ் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாமே அவ்வளோவுமே சூப்பராக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா காடை முட்டை வச்சுருந்தாங்க, குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே உங்கள் ஃபார்மில் வளர்க்கக்கூடியது தான். அப்புறம் ஒரு ஃப்ரெஷ் அண்ட் டேஸ்டி பைனாப்பிள் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் கார்டன் பார்க்க போயிட்டோம். ஸோ டே 2க்கு வந்து கைட் நேம் வந்து பிரசிஜா. ஸோ அவங்க தான் நம்ம கூட வந்து இந்த ஃப்ரூட்ஸ் பற்றி எல்லாமே வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்க்குறது வந்து பெருங்காயம். ஸோ பெருங்காயத்தூள் நம்ம ரசத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, ஸோ அந்த பெருங்காயம் செடி பார்த்தோம். அப்புறம் பைனாப்பிள் பார்த்தோம். ஸோ பைனாப்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே உள்ளே வந்து கல்டிவேட் பண்ணுறாங்க. So pineapple and then jackfruit. இந்த ஜாக் ஃப்ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரீ வந்து ரொம்ப ஹைட்டாலாம் வளராது. ஸோ ஒரு பர்டிகுலர் ஹைட் இந்த அளவுக்கு தான் உங்களுக்கு ஹைட் வரும். பட் ஆனால் ஈல்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா இருக்கும். ஸோ அந்த ஜாக் ஃப்ரூட்ஸுமே வந்து ரொம்ப பெரிய சைஸ் ஜாக் ஃப்ரூட்டாக இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு தான் வந்து அந்த சைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் கஸ்டர்ட் ஆப்பிள் பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெப்பர் கொடிங்க. ஸோ இந்த பெப்பர் கொடி வந்து நல்லா ஃபுல்லாக படர்ந்து இருந்துச்சு. ஸோ அதில் அங்கங்கே க்ரீன் கலர் அந்த பெப்பர் கார்ன்ஸும் இருந்துச்சு. ஸோ இது வந்து நல்லா ட்ரை பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பிளாக் கலரில் வந்துட்டு பெப்பர் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குற செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ராஜப்புளின்னு சொல்லுவாங்க, இல்லைனா கொடம்புளின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஃப்ரூட் தான் வந்து ரைப் ஆகும்போது நல்லா அந்த ப்ரௌன், அந்த ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வந்து வர்றது உங்களுக்கு. அடுத்து மங்கோஸ்டீன் பிளான்ட் பார்த்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட் நல்லா ரைப் ஆனதுக்கப்புறமா உள்ளே அந்த ஒயிட் கலர் பல்ப் இருக்கும். சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்டரில் பிளாக் கலரில் இருக்கும். இந்த ஃப்ரூட்டோட அந்த ஒயிட் கலர் பல்ப் தான் வந்து எடிபிள். ஸோ அதே மாதிரி மில்க் ஃப்ரூட் ட்ரீயும் பார்த்தோங்க. ஸோ இந்த ட்ரீயில் இருக்க லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டியூயல் டோனில் இருக்கும்.
நம்ம ஒரு மில்க் ஃப்ரூட்டும் அதில் இருந்துச்சு, நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஸோ அது வந்து இப்போ தான் வளர்ந்துருக்கு. அடுத்து ஸ்ட்ராபெரி கோவா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெட் கலரில் இருக்கும் இந்த கோவா. இந்த ஃப்ரூட் வந்துட்டு நல்ல ரெட் கலரில் இருக்கும். அந்த ட்ரீஸ், அந்த ஸ்டெம்மு, அந்த பிரான்ச்சஸ்லாம் பார்த்தீங்கனாலே அந்த ஷேடே டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு ரெட் கலரில் இருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கே நல்லா தெரியும். அடுத்து எல்லோ ரம்பூட்டான் ட்ரீ. ஸோ அதுவும் வச்சுருந்தாங்க. பட் எதுலேயுமே ஃப்ரூட்ஸ் அந்த அளவுக்கு வரல. ஒவ்வொரு ஃப்ரூட்டுமே வந்து அந்த சீசனல் வேரியேஷன்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஆப்பிள் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீ பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ராகன் ஃப்ரூட் ட்ரீங்க. நம்ம எல்லாருமே ட்ராகன் ஃப்ரூட் வந்து சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த டேஸ்டியான அந்த ட்ராகன் ஃப்ரூட் கிடைக்கிறது வந்து இந்த இதுலேருந்து தான், இந்த பிளான்ட்லேருந்து தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேக்டஸ் வெரைட்டி தான். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டன் பப்பாயா. ஸோ ஒரு பப்பாயா கோல்டன் கலரில் இருந்தால் எப்படி இருக்கும் இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்லாம் பார்த்தோம். அப்புறம் லூபின்னு சொல்லிட்டு இது ஒரு நெல்லிக்காய் வெரைட்டி. அடுத்து வெல்வெட் ஆப்பிள். ஸோ இந்த வெல்வெட் ஆப்பிளில் வந்து என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த ஆப்பிளோட சர்ஃபேஸ், இந்த ஃப்ரூட் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து வெல்வெட் ஆப்பிள் ஃப்ரூட்டு. ஸோ இதோட சர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக அந்த வெல்வெட் மாதிரி ஒரு மாதிரி ஹேரியாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து வெல்வெட் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த சர்ஃபேஸ் வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குமா. அடுத்து நம்ம ஒரு வித்தியாசமான செடி பார்த்தோங்க. இது பேர் வந்து மிராக்கிள் ஃப்ரூட்டுன்னு சொன்னாங்க. அப்படி என்ன மிராக்கிள்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்வீட் டேஸ்ட் கொடுக்கும் இந்த ஃப்ரூட்டு. பட் ஆனால் இந்த ஃப்ரூட் சாப்பிட்டிங்கன்னா அடுத்த 1 ஹவருக்கு உங்களுக்கு வேறு எந்த டேஸ்ட்டுமே உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் இதை வந்து மிராக்கிள் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் அடுத்த 1 ஹவருக்கு இந்த ஃப்ரூட்டோட டேஸ்ட் மட்டும்தாங்க உங்களுக்கு தெரியும். காரமோ வேறு எந்த டேஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு தெரியாது. இப்போ நாம் பார்க்குறோம் இல்லைங்களா, இது வந்து ஒரு மேங்கோ ட்ரீ. மேங்கோ ட்ரீல என்னப்பா ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? இதுலேயும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பேரே வந்து 4 kg mango ட்ரீன்னு சொல்கிறாங்க. இதில் வர ஒவ்வொரு மேங்கோவும் 4 kg wait இருக்குமாங்க. ஸோ அதனால் இது பேர் 4 kg mango tree அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக வந்துட்டு இவங்க பிளான்டேஷன்ஸில் என்னென்ன மேங்கோலாம் இருக்குது, ஸோ ஒரு ஒரு ட்ரீக்கும் என்ன ஏஜ் ஆச்சு அப்படிங்கிற வெரைட்டிஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளேயில் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது தாங்க சீ கிரேப். இது வந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோஸ்டல் ஏரியாஸில், அதுக்கப்புறம் வந்துட்டு ஐலாண்ட்ஸில் அந்த மாதிரி தான் இருக்கும். சாயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சால்ட் கண்டென்ட் வந்து அதிகமாக வேணும் இந்த இதுக்கு. நார்மலாக நம்ம கண்டிஷன்ஸில் இது வளர்றது ரொம்ப கஷ்டம். ஸோ இதாங்க sea grape. Layers of soil, அந்த சாயில் ப்ரொஃபைல் பற்றி வந்துட்டு ஒரு அழகாக ஒரு டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்கங்க. ஸோ ஒவ்வொரு லேயரும் வந்து என்ன என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹரிசானை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே சுற்றி பார்த்ததுக்கப்புறமா நம்ம அடுத்து போட்டிங் போயிட்டோம். ஸோ உள்ளுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அழகான லேக் இருக்குது. ஸோ அந்த லேக்கில் வந்து நீங்கள் வந்து போட்டிங் போகலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு கயாக்கிங்கும் பண்ணலாம். ஸோ பெடல் போட், கயாக்கிங் இந்த ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக போகணும் அப்படின்னா பெடல் போட் எடுத்துக்கோங்க, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இல்லை 2 பேர் போக போகிறீங்க அப்படின்னா கயாக்கிங் வந்து சூப்பராக இருக்கும். நானும் ருத்தியும் வந்துட்டு கயாக்கிங் போனோம். ஸோ அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ். கிட்ஸும் வந்து நீங்கள் கூப்பிட்டு போகலாம். பட் யாரோ ஒருத்தங்க வந்து ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க கூட இருக்கணுங்க. 2 பேருமே ஸ்விம்மிங் தெரில அப்படின்னா பெட்டர் வந்து நீங்கள் கயாக்கிங் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த லேக் ஓரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சைனீஸ் ஃபிஷிங் நெட் வந்து ஒரு டெமோ மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ அந்த சைனீஸ் ஃபிஷிங் நெட் ஆப்ரேட் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க எல்லாருக்குமே வந்துட்டு எப்படி வந்து அதில் ஃபிஷ் வந்து மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ எல்லாமே சுற்றி பார்த்துட்டு கிறிஸ்மஸ் தாத்தா கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு நம்மளோட அழகான மெமரிஸை கேரி பண்ணிட்டு நம்ம ரூம் செக் அவுட் பண்ணிட்டு கிளம்பிட்டோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான பிளேஸ், ஒரு ரீசனபிளான ஒரு ப்ரைஸில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அக்காமடேஷன் ப்ளஸ் வந்து ஒரு சூப்பரான food with all that activities. நீங்கள் நிஜமாவே ரொம்பவுமே என்ஜாய் பண்ணுவீங்க இதை.